Hi friends, welcome to daily hobbies. நம்ம எல்லாருமே ஆடிப்பட்டத்துக்காக பரபரப்பாக ரெடி ஆகிக்கிட்டே இருப்போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் தான் நம்ம எல்லா விதையுமே ட்ரை பண்ணலாங்க. எவ்வளோ ரேர் வெரைட்டிஸ் நமக்கு வராத செடிகளும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டே வந்து நமக்கு சூப்பராக அந்த செடிகளை கொண்டுட்டு வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானுமே விதைகள் தாங்க போட போகிறேன். நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்காக ஆடிப்பட்டம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நல்லா மழைலாம் பேஞ்சு வெயில் இல்லாமல் கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா நான் மதியம் 1 மணிக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் கிளைமேட் ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. ஸோ நீங்களுமே டைமை வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே விதைகள் வந்து போட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடை மழை வந்துச்சு இல்லையா சென்னையில், அப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் மழையும் காற்றும் கொஞ்சம் வேகமாக அடித்ததுனால நம்மளோட பந்தல் எல்லாமே வந்து சாஞ்சி கீழே விழுந்துருச்சுங்க. அந்த பந்தல் கீழே விழுந்ததுனால நமக்கு நிறைய வேலையாயிடுச்சு. அதனால தான் விதையும் போட லேட் ஆகிடுச்சு. பந்தலுடைய கால் எல்லாமே உடச்சிக்கிச்சு. திரும்பவும் நம்ம இந்த பந்தல்லாம் வந்து சிமெண்ட்டில் பேஸ் கொடுத்து நிற்க வச்சுருக்கோம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு மழையில் பந்தல் விழாதுன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்குங்க. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பந்தல் எல்லாமே இந்த கயிறு எல்லாமே நாங்கள் திரும்பவும் கட்டிட்டு, இது எல்லாமே பழைய செடிங்க, முதல்ல ஈல்டு கொடுத்தது தான். செடி எல்லாமே திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் ஏற்றி விட்டதுக்கப்புறம் புதுசாக துளிர் வந்து இதை பாருங்களேன், காய்கள் எல்லாமே நல்லாவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இது ஈல்டு கொடுக்குற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிட்ருக்கேன். இங்கேயும் வந்து பாருங்களேன், பாவக்காவும் நல்லா பிஞ்சு எடுத்திருக்கு. நேற்று கொஞ்சம் பாவக்காய் நான் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்களேன், பாவக்காய் பிஞ்சு எடுத்திருக்கு, நிறைய பூக்களும் இருக்குது. இங்கேயும் ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். அதனால ஈல்டு கொடுக்குற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இங்கேயும் வந்து பாருங்களேன், சொரக்காய் பிஞ்சு கொடுத்துருக்கு. இதோ பாருங்கள், இது நீட்ட சொரக்காய். இங்கே ஒன்று, இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது பாருங்க, இது முலாம்பழம். முலாம்பழமும் வந்து நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இது பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம பெருசாகவே காமிக்கிறோம் வாங்க. இதோ இருக்குது பாருங்க, ஒளிஞ்சிட்டு இருக்கோம். அங்கே ஒன்று இருக்குது, இதோ ஒன்று இருக்குது பாருங்க. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழம் நான் நிறையாவே பறிச்சுட்டேங்க. இருந்தாலும் எனக்கு சூப்பராக ஈல்டு கொடுத்துட்டே இருக்குது. ஸோ ஆடிப்பட்டத்துக்கு புது செடி வர வரைக்கும் இது ஈல்டு இருக்கிற வரைக்கும் நம்ம பறிச்சுக்கிட்டு அப்புறம் இந்த எல்லா க்ரோ பேக்குமே நம்ம காலி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ரெடி பண்ணணுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் இருக்குது. இது ரெண்டு க்ரோ பேக்கில் நான் கோவக்காய் வச்சுருக்கேன். இதோ பாருங்கள், கோவக்காய் வந்து இப்போதைக்கு ஒரு நாளைக்கு 1 2ன்னு வரதுனால நாங்கள் வந்து டெய்லியுமே பறித்து பறித்து சாப்பிட்டுடுறோம். அந்த கோவக்காய் பறித்து சாப்பிடும்போது நல்லா வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கா, அதனால நாங்கள் பறித்து சாப்பிட்டுடுறோம். இந்த க்ரோ பேக்கில் பாருங்களேன், என்னுடைய வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்த்துருந்தா தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து கொம்பு அவரை போட்டிருந்திருப்பேன். ஒரு மாதிரி ரெட் அண்ட் க்ரீன் கலர் கொம்பு அவரை போட்டிருந்திருப்பேன். அதோட விதைகள் ஏதோ விழுந்து இந்த இதில் ஒரு 5 செடி இருக்குங்க.
அதாவது தப்பு செடி வந்து நல்லா முளைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மீதி செடியெல்லாம் பிடுங்கிடலான் இருக்கேன். இவன் பாருங்க, இவன் மான கொடி பிடிச்சி ஏறி போயிட்டே இருக்கான். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய மாடி தோட்டத்துலேருந்தே நான் சீட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது சீட்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கொரியர் மூலிமா உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம என்னென்ன விதை போடுறோன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம சீட்லிங் ட்ரேல மண் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கோகோபெட், ஒரு பங்கு மண்புழு உரம், மூணுமே கலந்து தான் நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன்.
M E
இப்போ நம்ம என்னென்ன சீட்ஸ் போடுறோன்னு பார்த்துக்கலாம்.
E I
இது வந்து சொரக்காங்க, நீட்டு சொரக்காய். இது தம்பட்டை அவரை, இது ரெட் கார்ன், இது பன்னீர் புடலை, இது வந்து ரெட் அண்ட் கிரீன் கலர் கொம்பு அவரை, இது வந்து பீக்கங்காய், இது வெள்ளை பாகல், இது வந்து பட்டர் பீன்ஸ். இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேங்க. இது வந்து காராமணி, ரெட் கலரில் நீட்டு காராமணி. இப்போ சொல்ல போகிற வெரைட்டிஸ் எல்லாமே நான் இந்த சீசனுக்கு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ண போகிறேங்க. இது வந்து பர்பிள் கலர் பீன்ஸ், இது எல்லோ கலர் பீன்ஸ், இது க்ரீன் கலர் பீன்ஸ்லேயே நம்மக்கிட்ட 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சீட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா சீட்ஸ் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறகவரைங்க. சிறகவரைய பச்சை கலரு 1.5 அடி அளவுக்கு வளரும்னு சொல்லியிருக்காங்க. அது இது வந்து பர்பிள் கலர், அதாவது இந்த ரெட் கலர் சிறகவரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது வந்து செடி பீன்ஸ். இது இல்லாமல் இன்னும் சில சீட்ஸும் இருக்குங்க நம்ம கிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் அவரைக்காய், இது ரெட் கலர் மெழுகு வெண்டைக்காய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிளகாலே ஒரு 4 ரகம் போட போகிறேங்க. இது வந்து சாக்லேட் சில்லி, இது கிரேப் சில்லி, இது ஆரஞ்சு, இது பிளாக் கலர், இது காஷ்மீரி சில்லிங்க. சில்லிலே கொஞ்சம் கலர் கலராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கத்திரிக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா இது புது வெரைட்டி ட்ரை பண்ண போகிறேங்க. ரோசா பினாய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புது வெரைட்டி. மீதி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தாங்க. வெள்ளை கத்திரி, பிளாக் பியூட்டி, வேங்கேரி கத்திரி, இது எல்லாமே போட போகிறேன். அடுத்து தக்காளியில் வந்து 2 புது ரகம் வச்சுருக்கேன். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ செரி டொமேட்டோவும் ப்ளூபெர்ரி டொமேட்டோவும் வச்சுருக்கேன். இது எல்லாமே தாங்க நம்ம சீட்ஸ் போட்டு இந்த ஆடி பட்டத்தில் எப்படி நமக்கு ஈல்டு கொடுக்குதுன்னு பார்க்க போகிறேங்க. சரி வாங்க சீட்ஸ் போட்டுக்கலாம்.
மண் வந்து எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்க. அப்படி கையை வச்சாலே வந்து உள்ளே போகணும், அந்த அளவுக்கு மண் பொல பொலன்னு நமக்கு இருக்கணும். இது விதையே நல்லா பெருசாக இருக்குது.
சீலிங் ட்ரே உங்ககிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் டைரெக்டாக எதில் வந்து இந்த செடியை வைக்க போகிறீங்களோ அதில் ஒரு ரெண்டு ரெண்டு விதை போட்டு விட்டுருங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விதை முளைக்கும், ஒரு சில விதை வந்து முளைக்காது. ஒரு சப்போஸ் ரெண்டுமே முளைச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றை பிடுங்கி வேறு இடத்துல நட்டுட்டு இன்னொன்று அதே க்ரோ பேக்கில் கூட விட்டு வச்சிடலாங்க. சப்போஸ் ட்ரேலாம் இல்லை, பட் நம்ம நாற்று எடுத்து தான் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பால் கவர் கூட ட்ரை பண்ணலாங்க. பால் கவர் இல்லை குட்டி குட்டி ஜாடி, அப்படி இல்லைன்னா சாதா நம்ம வீட்டில் அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த ஒயிட் கலரில் திக்காக ஒரு சில பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் வரும், அதுலேயுமே நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து வைக்கலாம். நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் தாங்க நான் போட்டு விட்டு இருந்தேன். டைரெக்டாக எதுவுமே விதையை போட்டுருவேன். பட் இந்த டைம் நான் வந்து எதுவுமே நான் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செடியை வந்து எனக்கு இன்னமும் ஈல்டு கொடுக்கறதுனால என்னால் க்ரோ பேக்கில் போட முடியல. அதனால நான் நர்சரி ட்ரே வாங்கிட்டு வந்து அதில் போட்டு வச்சுருக்கேங்க. டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னும் ஒரு 20 டேஸில் அது வந்து காலி ஆகிடும். அதுக்குள்ளே இது எல்லாமே முளைச்சி நமக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால இதில் நான் போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் காராமணிலாம் நம்மளுக்கு பயங்கரமாக ஈல்டு கொடுத்துச்சுங்க. நம்ம வீடியோ பார்த்துருந்திங்கன்னா தெரியும், நல்லா என்னுடைய கையோடைய லென்த்துக்கு நீட்டு நீட்டாக சூப்பராக கொடுத்துருந்துச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் மான் விதை போட்டுகிட்டே போனால் வீடியோ வந்து லென்த்தாக போகும். சப்போஸ் யாராவது ரெட் கலர் காராமணியோட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் ஐ பட்டனில் அதோடைய லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போயிட்டு பாருங்கள். இந்த சீட்ஸ் எல்லாமே முளைச்சி வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஜெர்மினேட் ஆகிருக்குன்னு நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவாக ஒரு அப்டேட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். பாய்.